Audio Jungle.
Amirtham twenty four into seven YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். ஒவ்வொரு ஆளுமையையும் ஆவணப்படுத்தி வருகிறோம். அந்த வகையில் நாட்டுப்புற பாடலை பாடி வரக்கூடிய திருமதி கலா பாண்டியன் அவர்களை சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
கலா பாண்டியன் அப்படின்னாவே நாட்டுப்புற பாடலை பாடக்கூடியவர், ஒரு அதில் வந்து மலைக்கோட்டை மாநகரில் சிறப்பாக எடுத்து சொல்லக்கூடியவர் வகையில் உங்களோட பெயர் பரவி இருக்கு.
ஆமாங்க.
உங்களோட கலைக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றிங்க.
உங்களது பூர்வீகம் எதுங்க?
பூர்வீகம் வந்து நான் சிவகங்கை மாவட்டம் அருவாளுக்கு பேர் போன திருப்பாச்சேத்தி எங்கள் ஊருங்க சார்.
ஓ, திருப்பாச்சி.
ஆமாம்.
உங்க தாய் தந்தையர் பெயர்?
எங்கள் அப்பா பேர் வருஷமுத்து, எங்கள் அம்மா பேர் வந்து இருளாயம்மாள்.
ஓ, அப்பா என்ன தொழில்?
எங்கள் அப்பா வந்து நாடகத்துறையில் வந்து ஹார்மோனிஸ்டாக இருந்தார்.
ஓ,
நான் வந்து சின்ன வயசுலேயே ஒரு எட்டு வயசுல இருந்தே பவளக்கொடி நாடகத்தில் அர்ஜு அர்ஜுனனை வேஷம் போட்டேன்.
உங்கள் உடன் பிறந்தவங்க எத்தனை பேருங்க?
நாங்கள் அஞ்சு பொண்ணு ரெண்டு பையன், ஏழு பேர்.
ஓ, ஏழு பேர்.
ஆமாம்.
நீங்கள் துவக்கப்பள்ளி எங்கே படிச்சீங்க?
திருப்பாச்சேத்தி ஆரம்ப பள்ளியில் தாங்க.
ஆரம்ப பள்ளி.
ஆமாம் ஆமாம்.
அதற்கப்புறம் என்ன படிச்சீங்க?
அதற்கப்புறம் வந்து நான் நிறைய படிக்கலை, அவ்வளோதான்.
எத்தனாவது வரை படிச்சீங்க?
நான் ஒரு எட்டு வரைக்கும் படித்தேன்.
எட்டாம் வகுப்பு வரை படித்து விட்டு நாட்டுப்புற பாடலில் எப்படி உங்களுக்கு ஒரு ஈடுபாடு வந்தது?
ம் ம் நாடகத்தில் அப்படியே பாடிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து வந்து ஆர்கெஸ்ட்ராவில் திரையிசை பாடல் பாடினோம்.
அதாவது உங்களோட தந்தையை தொடர்ந்து அப்பயே நீங்கள் அவங்க கூடயே பயணிக்கிறீங்க பயணிக்கிறீங்க அவன் இரண்டாவது தலைமுறையாக அப்படி பயணிக்கிறீங்க.
ஆமாம் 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 அப்படியே ஆமாம் அப்படியே பயணிச்சுட்டு வந்தேன். ஆமாம் ஆமாம்.
ஓ, அப்போ எப்படி ஒரு நான் ஒரு கிராமத்தில் எங்கெல்லாம் போய் நிகழ்ச்சி பண்ணுவீங்க?
ஏன் தி திருவிழா ப்ரோக்ராமில் அந்த மாதிரி போய் பண்ணுவோம் திருவிழாவில்.
ஓ, திருவிழா.
அப்புறம் ஆமாம், விழிப்புணர்வு பாடல்கள் அந்த மாதிரி பாடிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆஹா
அந்த மாதிரி பாடல்கள் தான் பாடிட்டுருக்கோம்.
ஆஹா. உங்களுக்கு எப்போ உங்களோட திருமணம் எப்போ ஆணுச்சு?
என்னுடைய திருமணம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில்.
ஓஹோ, வாழ்க்கை துணை என்ன பண்ணுறாங்க?
அவர் வந்து எம்பிடிசியில் வந்து கண்டக்டராக இருந்து இப்போ ரிட்டையர் ஆகிட்டாங்க.
ஆஹா. ஓ, நடத்துனராக இருந்து இப்போ ஓய்வு பெற்றிருக்கிறாங்க.
நடத்துனராக இருந்து ஆமாம் ஓய்வு பெற்றிருக்காங்க.
அவங்க எப்படி நினைக்கிறாங்க? ஒரு வாழ்க்கை துணை வந்து ஒரு பாடகியாக இருக்கிறத எப்படி நினைக்கிறாங்க?
அவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க.
ஆஹா
நான் அது எந்த விதமான தடங்களும் சொல்ல மாட்டாங்க.
ஆஹா.
ஆமாம். கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க பிறக்கிற வரைக்கும் நான் வரல பாடுறதுக்கு.
ஓ,
அதுக்கு பின்னாடி நம்ம பாட போகிறேன் அப்படின்னு நாட்டுப்புற பாடல்கள் நான் பாட போகிறேன்னா சந்தோஷமாக சார் போயிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க.
மக்கள் செல்வங்களோட பெயர்?
பெரிய பையன் பேர் வந்து முகுந்தன் பாபு, சின்ன பையனோட பேர் வந்து தாஸ்.
ஆஹா. ஓஹோ! அ நீங்க இப்ப நாட்டுப்புற பாடல்ல என்ன மாரிலாம் பாடுவீங்க? திருவிழா பாடல்லாம் பாடுவீங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்,
அ ஒரு பாடல் எங்களுக்காண்டி ஒரு பல்லவி அத பாட முடியுமா?
திருவிழாவில் பாடுறதுக்கு ஒரு அந்த மாதிரி பாடல்களும் இருக்குது, விழிப்புணர்வு பாடல்களும் இருக்குது.
ஆஹா. ஆஹா.
இப்போ திருவிழாவில் பாடுற மாதிரியே
உங்களுக்கு என்ன பாடல் புடிக்குதோ, அந்த பாடல நீங்க பாடலாம்.
ஏ தன்னை நானே தனை நானே போடு தன நானே நான நன்னே தன்னை நானே போடு தன நானே நான நன்னே தன்னை நானே எலக்காயா எலரியசி அந்த எடலங்கடுதாசியா தன்னை நானே போடு தன நானே நான நன்னே தன்னை நானே எடுத்து நல்ல படிக்க வேணும் இந்த பொண்ணு பேரை சொல்ல வேணும் தன்னை நானே போடு தன நானே நான நன்னே தன்னை நானே எடுத்து நல்ல படிக்க வேணும் இந்த பொண்ணு பேரை சொல்ல வேணும் தன்னை நானே போடு தன நானே நான நன்னே தன்னை நானே.
ரொம்ப சிறப்பாக பாடுனீங்க. அ இந்த பாடும் பொழுது உங்களுக்கு என்ன மாரி ஒரு மகிழ்ச்சி இருக்கு? அ என்ன மாரி இந்த ஒரு கணினி யுகத்துல இந்த பாடல்களுக்கெல்லாம் வரவேற்பு இருக்கா?
நல்ல வரவேற்பு இருக்குங்க சார்.
ஆ.
ஆமாம், நாட்டுப்புற பாடல்களுக்குன்னு ஒரு தனி மரியாதையும் வரவேற்புமே இருக்குது.
ஆஹா.
இப்போ நாங்கள் வந்து காதல் பாடல்கள், இந்த மாதிரி கருப்பசாமி பாட்டு, அம்மன் பாடல்களும்,
ம்ஹ்ம். காதல் பாடு ஒரு பல்லவி பாட முடியுமா?
காதல் பாடல்கள்.
ஆ.
கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான், நினைப்பிருக்கா நினைப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா நினைச்சிருக்கேன் மனசில் மச்சான், நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையேனா இல்லையே என நினைச்சேனையா. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான், நினைப்பிருக்கா நினைப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா நினைச்சிருக்கேன் மனசில் மச்சான், நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என நினைச்சேனையா. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்.
ஒரு விழிப்புணர்வு, ஒரு காதல். இதே கருப்புசாமி பாட்டுனா, அதை எப்படி பாடுவீங்க?
கருப்சாமி பாடல் வந்து ஆதிகருடவனே நீலமேகவண்ணா நீலமேகவண்ணா நீலமேகவண்ணா, உன்னை அந்தரத்தில் தான் வரவழைத்து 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 ஐயா ஊதினார் சீங்குழலே இந்த உலகளந்த மாயவனே மாயவனே மாயவனே. ஐயா மலையாள தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு விளையாட வந்தவரே கருப்பா வந்தவரே வந்தவரே. கோட்டை நல்ல திருமதிலா சாமி திருமதிலா சாமி திருமதிலா கொழுவிருக்க மண்டபமா கருப்பா மண்டபமா மண்டபமா.
இப்ப நான் பார்க்கும் பொழுதே ஒரு நாட்டுப்புற பாடகர்களா நீங்க இருக்கும் பொழுது, ஒரு காதல் ரசம் சொட்டும் பொழுது அந்த சூழலுக்கு தகுந்தாற் போல உங்களோட உள்ளத்தையும் உங்க குரலையும் மாத்திக்கிறீங்க.
ஆமாங்க.
ஒரு ஆன்மீகம் வரும் பொழுது அந்த ஆன்மீகத்துக்குமே நீங்க வந்து பாடக்கூடிய ஒரு தன்மை இருக்கு.
ஆமா
விழிப்புணர்வுலையுமே ஒரு விழிப்புணர்வுக்கு வரும் பொழுது அந்த உங்களோட உச்சரிப்பு, அந்த தொனி, அந்த பாவனை எல்லாமே மாறுது.
ஆமாங்க.
இவ்வளோ எவ்வளவு காலமாக இந்த மாதிரி பாடல்கள் பாடியிருப்பீங்க? எவ்வளவு பாடல் பாடியிருப்பீங்க?
இந்த நாட்டுப்புற பாடல் வந்து நான் ஒரு முப்பது வருஷமாக பாடிட்டு இருக்கிறேன்.
ஓ
எவ்வளவுன்னா ஒரு ஆயிரம் மேடைகளுக்கு மேலே பாடியிருப்பேன்.
ஓ ஆயிரம்.
ஆமாம், ஆயிரம் மேடைகளுக்கு மேலே பாடியிருப்போம்.
ம்.
ஒரு வருஷத்தில் வந்து எப்படியும் ஒரு நூற்றம்பது நிகழ்ச்சி வரைக்கும் நாங்கள் பண்ணிட்டுருக்கோம்.
ஓ, வாழ்த்துக்கள்.
ஆமாம்.
இந்த ஆயிரம் வருடம் ஆயிரம் பாடல்களை பாடுவதற்கு எத்தனை ஆண்டு காலம் உங்களுக்கு பிடித்தது?
அது வந்து ஒவ்வொரு பாடலும் பாடும்போது நம்ம என்ன எல்லா எல்லாமே இசையை கேட்டு தான் பாடுறோம் நாங்கள். அப்போது ஒரு பாடலை பாடும்போது அதை அப்படியே காதில் கேட்டுக்கிட்டே இருந்து மனப்பாடம் பண்ணி அது ஒரு ரெண்டு மூணு தடவை பாடி பார்ப்போம். அப்புறம் அப்படியே மேடையில் போய் பாட ஆரம்பிச்சிருவோம்.
ஓஹோ. அதாவது நீங்கள் பொதுவாக நான் தெரிந்த வகையில் உணர்வோடு ஒன்றி போன ஒரு நாட்டுப்புற கலைஞராக இருக்கிறீங்க.
ஆமாம்,
ஆனால் படித்தவர்கள் வந்து அவங்க வந்து இந்த அளவுக்கு வராங்களா அப்படிங்கிறது இன்னும் எனக்கு தெரியல. ஏன்னா நாட்டுப்புற பாடலை ஆய்வு செய்து பாடி அவர்களும் வந்து களத்தில் வந்து உங்களுக்கு ஈக்குவலாக வராங்களா?
நிறைய பேர் வராங்க சார். இப்போல்லாம் நிறைய நாட்டுப்புற பாடல்களை பாடுறவங்க வந்து நிறைய.
இல்லை, நான் கேட்குறதுல ரெண்டு.
ஆ
ஒன்று உணர்வு ரீதியாக பாரம்பரியமாக வந்து ஒரு சமூகத்தை சார்ந்தவர்களே அப்படி கோல வச்சுட்டு இருப்பாங்க. இப்போ இந்த நாட்டுப்புற கலைஞக்கே வந்து படித்து கொண்டு வரவர்களும் களத்தில் வந்து பயணிக்கிறாங்களான்னு கேட்குறேன்.
ஆமாம் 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 இல்லை பயணிக்க பயணிக்கிறாங்க நிறைய.
பயணிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், நிறைய பேர் வராங்க
இப்போ நீங்கள் களத்தில் இருந்து ஒரு கிராமத்து இசையோட நாட்டுப்புற இசையோட பாடுவதற்கும் பட்டதாரிகள் பாடுவதற்கும் என்ன வேறுபாடு இருக்கு? ஏன்னா அதில் அறிவு வந்து சேரும், இதில் வந்து உணர்வு கலக்கும்.
பட்டதாரிகள். ஆ ஆமாம்
எதை நீங்கள் விரும்புகிறீங்க? ஏன்னா அந்த படிக்கும் பொழுது அறிவு சார்ந்த விஷயங்களை நிறைய அவங்க வந்து கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் மண் சார்ந்து பயணிக்கிறவங்க உணர்வு சார்ந்து அவங்க பாடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்து இதை வேறுபடுத்த முடியாது. அது பாடும் பொழுதே அவங்கள்ட்ட கண்ணீர் அப்படியே வரும்.
ஆமாம் ஆமாம்
மற்ற விஷயங்கள்லாம் அவங்கள்ட்ட ஒரு உணர்வு பெருக்காவே இருக்கும்.
ஆமாங்க.
இது எப்படி பார்க்குறீங்க? உங்களோட அனுபவம் எப்படி? எந்த பாணி? ஏன்னா நீங்களாம் இப்போ சொல்லும் பொழுது சார் எங்களுக்கெல்லாம் கேள்வி ஞானம் ஒரு மூணு தடவை கேட்டால் நான் பாடிடுவேன் அப்படிங்கிறீங்க.
நாட்டுப்புற ஆமாம்,
அப்போ இதில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
ஏன்னா கேள்வி ஞானத்தில் பாடுறது வந்து நாங்கள் இப்படி கேட்டு கேட்டு தான் நாங்களும் பாடிட்டு இருக்கிறோம். அவங்க வந்து பாடல்களை வந்து ஆய்வு பண்ணி அதை இப்போ நாங்கள் அந்த காலத்தில் பாடின இப்போ நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்னு சொன்னால் அது ஒரு ரெண்டு மூணு விதமாகவே இருக்குங்க ஐயா.
ம்.
இப்போ ஆதி காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி அப்பத்தா அவங்க எல்லாம் வயக்காட்டில் பாடினது அது வந்து ஒரு விதமாக இருக்கும். அது வந்து ஒரிஜினல் நாட்டுப்புற தெம்மாங்கு பாடல் அப்படின்னு அதை சொல்லலாம்.
ஓ, நீங்கள் தெம்மாங்கு பாடலும் பாடியிருக்கீங்களா?
அடுத்து இது இதுதான் நம்ம நாட்டுப்புற பாடல்கள் பாடுறதான் தெம்மாங்கு நாட்டுப்புற பாடல்கள் எல்லாமே ஒன்று தான்.
ம்.
நம்ம வயக்காட்டில் பாடின பாடல்களை அதை திரும்ப இவங்க என்ன பாடுறாங்க, இப்போ உள்ள இசையோட அதை கொஞ்சம் இதாக மாற்றி கொடுக்குறாங்க.
ஓ.
நாங்கள் தெம்மாங்கு இசையோட நாங்கள் பாடுறது வந்து எப்படி இப்போ நான் கருத்தமச்சான் கருத்தமச்சான் அப்படின்னு பாடினேன். இது நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது வந்து நாங்கள் நம்மளை மாதிரி கவிஞர்கள் அவங்கள நாட்டுப்புற பாடல்களே பாடகர்களே அவங்களே எழுதி பாடுறது. ஆனால் இதில் வந்து தெம்மாங்கு நடை வராது.
ம்.
இது வந்து திரை இசை பாடல் மாதிரியே தான் இருக்கும். அந்த கருத்த மச்சான்னு பாடினேன் அந்த பாட்டு.
ம்.
இப்போ நான் அந்த அங்கே இடி முழங்குது அப்படிங்கிற நான் அந்த பாட்டு பாடினேன். அதே மாதிரி இந்த ஏலக்காயா ஏலரிசின்னு பாடினேன். இது வந்து நம்ம கிராமிய மெட்டில் நடையில் வர்ற அந்த மாதிரி பாடல்கள்.
ம்.
ஆனால் நாங்கள் தெம்மாங்கு பாட்டு பாடுறோம், கிராமிய பாட்டு பாடுறோம் அப்படின்னு எல்லாருமே ஒரே மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இதை
ஒரு வீச்சர்வா செய்யக்கூடிய ஒரு இடத்துல மண்ணில் பிறந்த நீங்கள் இன்று ஒரு பாடல் பாடக்கூடிய அந்த பாடல் வீச்சில் ஆயிரம் பாடலை தாண்டிய ஒரு கலா பாண்டியனா, ஆமாம், ஆயிரம் மேடைகள் அது கண்ட ஒரு கலா பாண்டியனா இருக்கிறீங்க.
ஆயிரம் மேடைகளை மேடைகளை ஆமாம் ஆமாங்க.
நீங்கள் இதுவரை பெற்ற விருதுகள் பாராட்டுகள்னா என்ன சொல்லுவீங்க?
தமிழக அரசோட கலை நன்மணி விருது எனக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் நிறைய விருதுகள் வந்து காலேஜில் நிகழ்ச்சிகள் பண்ணுறோம், ஸ்கூலில் அப்புறம் நிகழ்ச்சிகள் பண்ணுறோம், வெளியில் போய் நிகழ்ச்சி பண்ணுறோம். அந்த மாதிரி பண்ணும்போது நிறைய விருதுகள் கொடுக்குறாங்க, ஷீல்டெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நாட்டுப்புற நம்ம தமிழக அரசோட கலை நன்மணி விருது வாங்கியிருக்காங்க.
ம்.
ஆமாம்.
எதிர்கால லட்சியம் நோக்கம்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
லட்சியம் நோக்கம் அப்படின்னா நாட்டுப்புற பாடல்களை வந்து மக்கள் மத்தியில் வந்து போகணும். அதை எல்லாரும் மக்களெல்லாம் அதை விரும்பி கற்றுக்கணும். அதை நிறைய திரை இசை பாடல்கள் போல் திரை இசை பாடல்கள் வந்து எதுவும் கேட்குற மாதிரி இல்லை, இசையும் அந்த மாதிரி இல்லை. பழைய பாடல்கள் நல்லா இருந்துச்சு, இப்போ உள்ள பாடல்களை வந்து கேட்குற மாதிரி இல்லை.
ம்ஹும்.
ஆனால் நாட்டுப்புற பாடல்கள் வந்து நானே திரை இசையில் இருந்து தான் இந்த நாட்டுப்புற பாடலுக்கே வந்தேன்.
ம்ஹும்.
முதல்ல திரை இசை பாடல் தான் பாடிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த நாட்டுப்புற பாடல் இது பிடிச்சி தான் இதை பாடுறதுக்காக வந்தேன் நான்.
உங்களோட பயணம் இப்போ வந்து திருவிழா மேடை, கல்லூரி மேடை, அப்புறம் இப்போ திரைத்துறையிலையும் கால் பதிச்சிட்டு இருக்கீங்களா?
இல்லை, ஒரு ரெண்டு மூணு படத்தில் பாடி இருக்கிறேன்.
ம்.
அந்த படங்கள் வந்து வெளியாகலை.
ம். உங்களோட எதிர்கால ஓஹோ உங்களோட எ- எதிர்கால நோக்கம், லட்சியம் வெற்றியடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என்ன குறும்படத்தில் நடிச்சிருக்கிறேன். ஆமாம்.
இதே போல் நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham twenty four into seven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஆயிரம் மேடை கண்ட நாட்டுப்புற நாயகி கலா பாண்டியனுடன் விஜயகுமார்.